நண்பர்களே வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எட்டு வருஷமாக இயற்கை விவசாயத்துக்கு மாறி எட்டு வருஷமாக நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். விடாமுயற்சியில் தான் நம்ம வெற்றி பெற்றோம். அந்த வெற்றியின் ரகசியத்தை தான் நம்ம, அதாவது வெற்றியின் அனுபவத்தை தான் நம்ம வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறையா பயிற்சி கொடுக்குறோம், பயிற்சியிலேயே வந்து கலந்துக்கிட்டும் போகிறீங்க, நிறைய பேர் வர முடியாமையும் போயிடுது. வந்தவங்களும் மறுபடியும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நம்ம இயற்கை விவசாயத்துக்கு மாறணும் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறீங்க. ஆனால் அதை மாறுறதுக்கான வழிமுறைகள் உங்கள்கிட்ட இல்லை, சொல்லிக் கொடுக்கறதுக்கும் இப்போ ஆளுங்களும் இல்லை. எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி அதை இடுபொருள் செய்கிறது, இதை கொடுங்க அதை கொடுங்க அப்படி தான் பண்ணணுமோன்னு வீடியோ போடுறாங்களே தவிர இயற்கை விவசாயம்னா என்ன, அதை ஏன் நம்ம செய்யணும், அதனால் நமக்கு என்ன நன்மைகள் அப்படின்னு உணர்ந்து நம்ம செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிக்கலாம். நான் ஒரு அஞ்சு வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இயற்கை விவசாயமே கற்றுக்க ஆரம்பித்தேன். எனக்கெல்லாம் இந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க ஆள் கிடையாது. நான் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா ஒவ்வொரு தோட்டமாக போய் மாவட்டம் விட்டு மாவட்டமாக போய் கேட்டு இந்த பிரச்சனைக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க கெமிக்கலில் தான் அடிப்பாங்க. அதை கெமிக்கல் அடிக்கும்போது அதுக்கு அந்த பிரச்சனைக்கு அது தீர்வாகுதுன்னா இயற்கையில் அதுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னு ஒன்று ஒன்று தேடுதலில் தான் கண்டுபிடிச்சி இன்றைக்கி நம்ம நிறையா விஷயங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். இயற்கை அதாவது கெமிக்கல்லேருந்து இன்றைக்கி இயற்கை விவசாயத்துக்கு மாறணும்னா நான் அஞ்சு வருஷம் ஆச்சு முழுசாக, அதாவது ஓரளவுக்கு நார்மலாக நம்ம பரவாயில்ல அப்படின்னு சொல்கிற அளவுக்கு. இன்றைக்கி நம்மக்கிட்ட கற்றுக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறே மாதத்துக்குள்ளே நம்ம அஞ்சு வருஷத்தில் செஞ்சதை நம்ம அனுபவத்தை அவங்கள ஆறே மாதத்துக்குள்ளே அவங்கள இயற்கை விவசாயியாக மாற்றிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே லெவலாக பண்ண முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருடைய மண் ஒவ்வொரு மாறுபாடாக இருக்குது. முதல்ல நமக்கு மண் டெஸ்ட்டு முக்கியம். அந்த மண் டெஸ்ட்டை எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம மண்ணில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுடைய மண்ணை மாற்றணும் அப்படின்னா நம்ம கடையில் தான் வாங்கிட்டு வந்து அனைத்து விதமான இடுபொருள்களுமே கொடுக்குறோம். இயற்கையாக இருந்தாலுமே சரி, அப்படி கொடுத்தாலும் நமக்கு செலவு தான். அதற்கு தான் நம்ம முதல் முறையாக நம்ம இயற்கை விவசாயத்துக்கு செய்ய வேண்டியது பலதானிய விதைப்பு. அந்த பலதானிய விதைப்பு வந்து விதைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம மண்ணுக்கு வந்து இலைமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைச்சிடும். அந்த இலைமக்கில் தான் அங்கக கார்பன், அதாவது ஆர்கானிக் கார்பன் சொல்லக்கூடிய கரிமச்சத்து வந்து மண்ணிலேயே நமக்கு உற்பத்தி ஆயிரும். அப்படி ஆயிட்டா மட்டும்தான் நம்ம மண்ணுடைய பிஹெச் லெவல் ஏழுக்கு வரும். ஏழுக்கு வந்துட்டாவே சமநிலை அடைஞ்சிடும். அப்படி சமமாயிருச்சு அப்படின்னா அந்த மண் வந்து நார்மலாக மண் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தகுதி பெற்றுரும். அதாவது எந்த நோய் வந்தாலும் அது எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கும். நம்ம வைக்கக்கூடிய பயிர் நோய் இல்லாமல் வரும், நல்ல விளைச்சலை கொடுக்கும், நமக்கும் மனசுக்கு திருப்தியை கொடுக்கும். இதெல்லாம் செய்யணும் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு பலதானிய விதைப்பு தான் விதைக்கணும். அந்த பலதானிய விதைப்பு விதைக்கிறதுக்குன்னு சில ஃபார்முலாவெல்லாம் வச்சுருக்கோம். அதாவது ஒரு வித்து இலை தாவரம்னு சொல்லக்கூடிய கம்பு, சோளம் இந்த மாதிரி உடைச்சா ஒரு பருப்பு இருக்கும், அதில் நாலு. அடுத்தது உடைச்சா ரெண்டு பருப்பு வரும். நம்ம துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு, கொள்ளு இந்த மாதிரி ரெண்டு வரும். மூணாவது பார்த்தீங்கன்னா எண்ணெய் வித்து, அதாவது நம்ம கொட்டமுத்து, சூரியகாந்தி இந்த மாதிரி இது எண்ணெய் வித்தில் நாலு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாசனை திரவியம், கடுகு, நம்ம சீரகம், வெந்தயம், கொத்தமல்லி இந்த மாதிரி வகையில் ஒரு நாலு. இந்த மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம எடுத்து, அதாவது இதுலேயும் அளவு இருக்குது. இப்போ எள்ளெல்லாம் போட்டோம்னா சின்னதாக இருக்குது, அதில் நாலில் ஒரு பங்கு கொடுத்தா போதும். பெரிய பொருளாக இருக்கிறத கொஞ்சம் அளவை கூட்டிக்கலாம். அதெல்லாம் நம்ம வீடியோவில் நிறையா போட்டிருக்கோம். லோகு இயற்கை விவசாயங்கிற youtube சேனலில் நிறையா போட்டிருக்கோம், பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அந்த மாதிரி கலந்து நம்ம வீசி விட்டு ஒரு உழவு ஓட்டி விட்டு எல்லாத்தையும் கலந்து பலாச்சுன்னு வீசி விட்டு மறுபடியும் ஒரு உழவு ஓட்டி விட்டு தண்ணி பாய்ச்சோம்னா உங்களுக்கு தண்ணி பாய்க்க பாய்க்க அது நல்லா வளரும். வளர வளர நல்லா இலையும் பெருசாகும். ஃபஸ்ட்டு அதாவது நம்ம மண் நார்மலாக இருக்குது, பாதிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா ஒரே டைம் போதும். இல்லை நம்ம மண் ரொம்ப எந்த பயிர் பண்ணாலும் வெள்ளா வெளுத்து போகுது, வெள்ளை அடிச்சு அடித்து பயிர் கீழேயே போகுது அப்படின்னா மூணு டைம் மாற்றி மாற்றி அதையவே விதைச்சி விதைச்சி மடக்கி மடக்கி ஓட்டணும் அப்படின்னா மண்ணை வந்து நம்ம நார்மல் நிலைமைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம காட்டுக்கு நம்ம சாணியரு, ஆட்டரு இந்த மாதிரி எது கிடைக்குதோ அதை ஓட்டி விட்டு உழவு ஓட்டி விட்டு காடை ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஆற போட்டு அதுக்கப்புறம் நம்ம வைக்கக்கூடிய பயிர்கள் எது வச்சாலும் நோய் எதிர்ப்பு சக்தியோடு நமக்கு வரும். அதுவும் இப்போ இயற்கை விவசாய மக்கள் வந்து எங்கிட்ட கேட்குறீங்க, நமக்கு ஃபோன் பண்ணுறீங்க, பயிற்சிக்கு வரீங்க, அத்தனை பேர் எங்கிட்ட நாட்டு மாடு இல்லை, நான் எப்படி இயற்கை விவசாயம் பண்ண முடியும்? கவலையே படாதீங்க. நாட்டு மாடு இல்லைனாலும் இயற்கை விவசாயம் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக கண்டுபிடிச்சது தான் இந்த சாணப்பாசி கரைசல். நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து பாக்டீரியாவை ஒவ்வொரு விவசாயியும் தன்னுடைய காட்டில் நம்மளே பிரித்து எடுத்து நம்ம காட்டுக்கு பயன்படுத்தி ஈஸியாக மகசூல் பண் மகசூல் எடுக்கலாம். ஒரு டைம் நம்ம நாட்டு மாட்டு சாணத்திலேருந்து இந்த பாக்டீரியாவை பிரித்து எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த பிரித்து எடுக்கிற வீடியோவும் நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், அதற்கான பயிற்சி நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த சாணத்தை வந்து எடுத்து தண்ணியில் கரைச்சி அதில் மேலே பாசம் வரும். அந்த பாசத்தை எடுத்து நம்ம சர்க்கரையை போட்டு மல்டிப்ளை பண்ணி மூணு டைம் நாலு டைம் மல்டிப்ளை பண்ணி மல்டிப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா அதுதாங்க தாய் திரவம். அந்த தாய் திரவத்தை வந்து நம்ம காட்டுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு இரநூறு லிட்டர் வீதம் கொடுத்தோம் அப்படின்னா மண்ணில் உள்ள கெட்ட நுண்ணுயிரி பாக்டீரியா எல்லாமே அழிஞ்சிடும். மண் பொது பொதுன்னு ஆயிரும். மண்ணில் கோடிக்கணக்கான நுண்ணுயிரிகள் உற்பத்தி ஆயிரும். அப்படி நுண்ணுயிரி உற்பத்தி ஆக ஆக பார்த்தீங்கன்னா மண் பொது பொதுன்னு ஆயிரும். எந்த பயிர் வச்சாலும் அந்த பயிர் ஒரு பயிர் விதைய நம்ம காட்டுக்குள்ளே தூக்கி போட்டு போயிட்டாலும் நம்ம இல்லை அப்படின்னாலும் அந்த மண் மண்ணாக இருந்துச்சுன்னா அதுவாக முளைச்சி வந்து காயாக இருந்தால் காய் கொடுக்கும், பழமாக இருந்தால் பலன் நமக்கு அந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு மண்ணை மாற்றுறதுக்கான சக்தி வந்து இந்த சாணப்பாசி கரைசலுக்கு இருக்குது. இதைத்தான் இப்போ நம்ம பயன்படுத்த முடியுதான். நமக்கு செலவே குறைஞ்சிருச்சு, இடுபொருள் செலவு வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால் இதை வச்சே நம்ம வந்து எல்லாமே தயாரிக்கலாம். நம்ம என்பிகே தயாரிச்சுக்கலாம். மீன் அமிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்ன நாற்பது நாள் ஆகும், பத்து கிலோனா பத்து கிலோ சர்க்கரை போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பத்தே நாளையில் தயாராகிரும். ப நாலில் ஒரு பங்கு நாட்டு சர்க்கரை கொடுத்தா போதும், செலவும் கம்மி, காலங்கள் குறைவு. இதை வச்சு நம்ம பொட்டாஸ் வாழைப்பழத்திலேயே இயற்கை பொட்டாஸ் தயாரிச்சுக்கலாம். முன்ன பொட்டாஸ்னால் கடைக்கு தான் ஓடுவோம், வாங்கிட்டு வந்து கிழங்கு மரவள்ளி கிழங்கு மற்ற கிழங்கு வகைகளுக்கெல்லாம் பாயிண்ட் வரணும்னு போடுவோம். காய் மற்ற காய்கறிகளுக்கு நல்லா வெயிட் வரணும்னு கொடுப்போம். எல்லாமே இந்த நுண்ணுயிரியை வச்சே நம்ம செய்யும்போது நமக்கு செலவு பார்த்திங்கன்னா பத்து ரூபா வெளியிலேருந்து வாங்கி பண்ணணும் அப்படின்னா நம்மளே ஒரு ரூபா செலவு பண்ணால் போதும். அந்த அளவுக்கு செலவு கம்மியாக மண்ணை மாற்ற முடியும். சுயசார்பு இயற்கை விவசாயம், அதாவது தற்சார்பு விவசாயம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடுபொருள்களை வச்சே இயற்கை விவசாயம் எப்படி பண்ணணும், என்ன அளவில் பண்ணணும், எந்த நேரத்துக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா மீனமிலம்னா ஒரே அளவு சொல்கிறாங்க, பஞ்சகாவியானா ஒரே அளவு தான் சொல்கிறாங்க. பஞ்சகாவியானா முந்நூறு எம்எல், நல்லா இருக்கிற செடிக்கும் அதே அளவு, நோய்வாய்ப்பட்டிருக்கிறது சத்து பற்றாக்குறைக்கும் அதே அளவு. அப்படிங்கில அது வந்து ஒரு சில செடிக்கு தான் எடுத்துக்கும், மற்றதுக்கு எடுத்துக்காது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, செடி என்ன கண்டிஷனில் இருக்குது, இப்போ நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கு அதான் சொல்லுவேன், ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லுவான். அவங்க ஃபோட்டோ எதுக்கு எடுங்க எடுத்து அனுப்ப சொல்கிறீங்க, எல்லோரும் அப்படியே தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அது கிடையாதுங்க. உங்கள் செடியை பார்த்தா தான் தெரியும் அது நுண்ணூட்ட சத்து பற்றாக்குறையா, இல்லை என்பிகே பற்றாக்குறையா, இல்லை இந்த கால்சியம், அதாவது சுண்ணாம்பு செய்கிற வேலை பார்த்தீங்கன்னா இந்த கல் சுண்ணாம்புன்னு சொல்லுவோம். அந்த சுண்ணாம்பு செய்கிற வேலையினால் நமக்கு எவ்வளவோ பாதிப்பு வரும். அந்த கால்சியம் சத்து பற்றாக்குறை ஏற்பட்டாலும் நம்ம என்பிகே எல்லாமே இருந்து நுண்ணூட்டம் இருந்தாலும் வேஸ்ட்டு தான். இரண்டாம் நிலைன்னு சொல்லக்கூடிய கால்சியம், மெக்னீசியம், சல்பர் இது இருந்தாலும் நமக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் அது என்ன சத்து பற்றாக்குறைன்னு பார்த்துட்டு தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு சொல்லி கொடுக்குறோம். அதனால் விவசாயிகள் ஈஸியாக இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க, செலவில்லாமல் இயற்கை விவசாயம் செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு. தம்பி கேட்பாப்புல கேளுப்பா.
ஆமாம், நீங்கள் இது மாதிரி இதை வச்சு ஃபுல்லாக இயற்கை விவசாயம் ஆறே மாசத்துல மாற்றிடுறேங்க.
ஆல்ட்ரு பண்ணியிருக்கேங்கண்ணா.
இவர் தான் தோட்டத்தோட ஓனர், பார்த்துக்கோங்க. உங்கள் பேர் என்னது?
ரக்ஷித்.
ஆ, ரக்ஷித் தோட்டம்.